இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலின் அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இளையராஜா உருவாக்கிய திவ்ய பாசுரங்கள் ஆல்பம் நாட்டியாஞ்சலி விழா நேற்று மாலை நடைபெற்றது. ராமானுஜ ஜீயர் மற்றும் சடகோப ராமானுஜ ஜீயர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் இளையராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவிற்கு பிறகு ஆண்டாள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய இளையராஜா சென்றார். அப்போது கருவறைக்கு வெளியே உள்ள அர்த்த மண்டபத்திற்குள் இளையராஜா நுழைந்த போது அவர் அங்கிருந்தவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதனால் அங்கிருந்து வெளியே வந்த இளையராஜா அர்த்த மண்டபத்தின் வாசலில் நின்றபடியே மரியாதையை பெற்றுக் கொண்டார். இந்நிலையில் இதுகுறித்து கோவில் நிர்வாகம் விளக்கம் அளித்திருக்கிறது. அதன்படி ஆண்டாள் கோவிலில் கருவறையைப் போலவே அர்த்த மண்டபமும் பாவிக்கப்படுகிறது. அங்கு ஜீயர்கள், பட்டர்கள் தவிர யாருக்கும் அனுமதி இல்லை. மேலும் எந்த பொதுமக்களும் இதுவரை அர்த்த மண்டபத்திற்குள் சென்றதில்லை. குறிப்பிட்ட நிகழ்வின் போது ஜீயருடன் இளையராஜா அர்த்த மண்டபத்திற்குள் தவறுதலாக நுழைந்து விட்டார். இதையடுத்து நிர்வாகம் கேட்டுக்கொண்டதால் அவராகவே வெளியே சென்றார். உலக புகழ்பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் உள்ள அர்த்த மண்டபத்திலிருந்து இசைஞானி வெளியேற்றப்பட்டது குறித்து சமூக வலைதளங்களில் காட்டமான வாக்குவாதங்களும் நடைபெற்று வருகின்றன.